ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலுக்கு போக போகிறோம். ஆமாங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற நாகம்மா கோயிலுக்கு தான் போக போகிறோம். அது ஏன்னா, ஒரு 20 டேஸ்க்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டில் கருநாகம் பாம்பு வந்துருச்சு. ஸோ அதனால் தெரிஞ்சவங்களாம் சொன்னாங்க பாலபிஷேகம் பண்ண சொல்லி. ஸோ அதனால் கோவிலுக்கு போய் பண்ணிட்டு வந்துடலாம் சொல்லி ஃப்ரைடே ஈவினிங் தான் போனோம். என்ன டைமிங் எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் ஃப்ரைடே ஈவினிங் தான் போனோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட்டு காத்திருந்துச்சு. அது என்னன்றதை கோவிலுக்கு போய் பார்க்கலாம். ஸோ வாங்க, கிளம்பியாச்சு. நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். அம்மா அங்கே நேராக ஸ்ட்ரைட்டாக கோவிலுக்கு வந்துடுறதா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள், நான், தச்சுக்குட்டி, மாமா, பாப்பா எல்லாம் கிளம்பிட்டோம்.
ஸ்கூல் வழி போகலாம். ம். வேலைக்கு அங்கே தானே போகணும்.
ஸோ போயிட்டு வந்துடலான்னு கிளம்பியாச்சு. வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம் அந்த கோயிலுக்கு. ஸோ அதனால் அந்த எங்கே என்னன்றது வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இல்லைடா. ம்.
இந்த கோயில் நல்லா சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. இதை பற்றின விவரம் எல்லாம் எனக்கு தெரியாது.
வர்றியா போய் உட்காந்துக்கோ.
ஸோ வாங்க, என்ன எப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு பரிகார பூஜைன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் தான் எங்கள் வீட்டுக்கு இப்படி கருநாகம் வந்திருக்கு.
எந்த பேர் சொன்ன டீச்சர் வீடு?
நான் பார்த்ததில்ல, எங்கள் அப்பா அம்மா தான் பார்த்துருக்காங்க. ஸோ அதனால் தெரிஞ்சவங்களாம்
வணக்கம் வீடு.
ரோட்ல.
சொல்லியிருக்காங்க, இப்படி வந்தால் பரிகாரம் செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கோவிலுக்கு போய் ஒரு பால் அபிஷேகம் கொடுத்துட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டோம். நம்ம தச்சோட ஸ்கூல் வழி தான் போயிட்டுருக்கோம். அதை தூங்கிட்டு இருந்த பாப்பா எந்திரிச்சோன்னே ஸ்கூல் பார்த்தோன்னே அண்ணா இருக்கிற ஸ்கூலுன்னு நினச்சி கை நீட்டி ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. இதுதான் ஸ்கூலு தச்சோட, சாரி தச்சு படிக்கிற ஸ்கூல், ஓகேவா? அது யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். அவள் டெய்லி அண்ணா கூட வர்றதுனால ஸ்கூல் தெரிஞ்சு வச்சுருக்கா நல்லா. போகிற வழியில் தான் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் தான் இந்த நாகம்மா கோயில் இருக்குது. ஆனால் அங்கே நாங்கள் போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
ரொம்ப அழகாக இருக்குல்ல இடம். இப்படி ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு பாலம் இருக்குது, கட் பண்ணி போயிடலாம். ஐயோ ஸ்ட்ரைட்டாக போய் சுற்றி வரலான்ட்டார். சரி டைம் ஆகலையேன்ட்டு நாங்களும் நேராக போய் சுற்றி வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இதில் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு வீட்டில் இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு பாம்பு, சாமி நாகம் ஏதாச்சும் நல்ல பாம்பு இது மாதிரி வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அடிக்காதீங்க. அடித்து அது கொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் தோஷம் இருக்கும், பரிகாரம் பண்ணுங்கள். இந்த மாதிரி பக்கத்தில் ஏதாச்சும் கோயில் குளம் இருந்தால் போய் பரிகாரம் பண்ணுங்கள், பாலபிஷேகம் பண்ணுங்கள். இங்கே தான் வரணும்னு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் இருந்தால் கோயில் இருந்தால் இந்த மாதிரி போய் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பண்ணாமல் விட்டுறாதீங்க. பாருங்கள், கோயில் வந்தாச்சு. இதுதான் அந்த கோயில். சின்ன குடிசை மாதிரி தான் இருக்குது, பெரிய ஆர்ப்பாட்டமாக ஒன்றும் இல்லை. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இங்க பாருங்கள், ஸ்ரீ நாகம்மா கஷேத்திரம். மலையாளிஸ் தான் இவங்களும். ஆனால் இந்த கோயிலுக்கு குருவாயூர், தமிழ்நாட்டிலேருந்து வெளியேருந்து இடத்துலேருந்தெல்லாம் வர்றாங்க. எங்கள் அம்மா வந்துட்டாங்க, அதான் அவங்கள கூப்பிட போகிறாங்க பூசாரி. இந்த வீட்டில் இருக்கவங்க தான் அந்த கோயில் வழிபாடெல்லாம் பண்ணுறவங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் நடந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலபிஷேகம் எல்லாமே காலையில் தான் பண்ணுவாங்களாமா. காலையில் ஒரு 7 மணி 7:30க்கு தான் பண்ணுவாங்களாமா. ஸோ அதனால் மறுநாள் காலையில் வர சொல்லிட்டாங்க.
വന്നതാണല്ലേ?
காலையில் தான் வந்தோம் நாங்கள்.
ചെന്നൈയിൽ അമ്പലത്തിന്റെ പണികളൊക്കെ.
மறுபடியும் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. பால் கொடுத்துருக்கு, ஆனால் அந்த பால் இன்னும் எடுக்கலை.
ആ കംപ്ലീറ്റും ഇത് കാണുന്നതൊക്കെ എല്ലാവരും തന്നതാണ്.
அவங்க ஸ்பெஷல் பூஜை பண்ணி முடிச்சுட்டு தான் நம்ம பால் எடுப்பாங்களாமா.
എല്ലാം മേൽപ്പര ചെന്നൈന്ന്, ബാക്കി ഇവിടെയൊക്കെ
ഓ ഓ.
அவங்க சின்னதாக அவங்க கதையை மட்டும் சொன்னாங்க.
എല്ലാവരും അടിപൊളി.
நான் அது ஆடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள் வீடியோவில்.
എല്ലാം ടോട്ടലി വഴിപാടാണ്.
അതല്ലേ.
നമുക്ക് അറിയില്ല. ഇപ്പൊ അമ്പലത്തിൽ കണ്ടിട്ടുണ്ടായിരുന്നു.
ஸோ அதில் மலையாளத்தில் பேசியிருப்பாங்க.
ശിവന്റെ അമ്പലത്തിൽ കയറി പോയിട്ടുണ്ട്.
ஸோ உங்களுக்கு புரியாதுன்னுக்கா நான் வாய்ஸை கொடுக்குறேன்.
പിന്നെ അതോടുകൂടി ഈ വഴിക്ക് വരില്ലല്ലോ.
அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வீட்டு முன்னாடியெல்லாம் இப்படி வருமாமா.
അത് കണ്ടിട്ടുമില്ല ഞാൻ ഒരു അമ്പലം.
வீட்டு முன்னாடி பின்னாடியெல்லாம் வந்து என்ன என்ன சொல்கிறது, குழந்தைய விளையாடுற மாதிரி வந்துட்டு போவாங்க.
എന്ത് പേര്? എന്താ പേര് വന്നു.
கோயில் சுற்றி வரும்.
അതുകൊണ്ട് നമുക്ക്
கருநாகத்தை சொல்கிறாங்க, சாமி சொல்கிறாங்க, பாம்பு.
പേടിയൊന്നുമില്ലല്ലപ്പാ.
அதுதான் எங்களுக்கு பழகிருச்சு. அம்மா கேட்குறாங்க, உங்களுக்கு பயமே இல்லையான்னு.
ഞാൻ ഒരു ദിവസം തന്നെ ഉറങ്ങി കിടന്നുറങ്ങി വളർന്ന എന്റെ 10 മക്കളെയും കൊണ്ട് വളർന്നതേ.
நான் ஒரு நாள் பார்த்ததுக்கே ரொம்ப இன்னும் பயமாக இருக்குது அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு பழகிருச்சு.
പായിട്ട് കിടക്കും, അതിന്റെ അടിയിൽ ആ കട്ടില് ഞങ്ങൾ കിടക്കണ്ട ഇതുപോലെ ഇത്തരത്തിൽ പാമ്പിങ്ങനെ ചുരുണ്ട് കിടക്കും.
நான் 9 வயசுலேருந்து எனக்கு நாகம்மா சாமி இறங்கும். ஸோ அதனால் நான் எனக்கு குழந்த பிறந்ததுலேருந்து குழந்தைங்க நாங்கள் பாயில் படுத்திருக்கும் போது கூட பாய்க்கடியில் இருக்குமாமா அந்த பாம்பு.
തോല് ഊരിട്ടേ ആ സത്യം ഞങ്ങൾ പാമ്പും ആരാണ് കൂടെ കിടന്ന് ചോദിച്ചാൽ മക്കളെ പറയും പാമ്പാണ്.
ஸோ அப்போ இருந்தே எங்களுக்கு பழகிருச்சு. குழந்தைகிட்ட உங்கள் கூட யார் தூங்குனான்னு கேட்டால் பாம்பு தான் தூங்கிச்சுன்னு சொல்லுவாங்க.
അങ്ങനെ വളർന്നാണ് പേടിച്ചിട്ടും എല്ലാം ഭാരവും മനസ്സിൽ തന്നെ.
ஸோ அந்தளவுக்கு எங்களுக்கும் பாம்புக்கும் அட்டாச் ஆயிடுச்சு.
ഞാൻ ഒരു ദിവസം കണ്ടിട്ട് ഇനി എന്റെ പേടി പോകില്ല.
அவங்க ஆக்சுவலாக பாம்புன்னு கூட சொல்லலை, அம்மான்னு தான் சொல்கிறாங்க.
അങ്ങനെ ഓടി വരുന്നു. അയ്യോ, കണ്ണിന് അന്ന് കണ്ടിട്ടില്ല.
அந்த அளவுக்கு அவங்க அட்டாச்சாக இருக்காங்க.
ഒരു വലുതാണ് അത്. നല്ല വലിയ സാധനം, കറുത്താണ്.
பயமாக எதுவும் இல்லை, கேஷுவலாக தான் சொன்னாங்க.
വലിയ സാധനം പറഞ്ഞാൽ എന്തൊക്കെ നോക്കി നിൽക്കുന്നു പടം എടുത്തിട്ട്.
இவங்க குறி சொல்லுவாங்களாமா. ஆனால் இப்போ அவங்க சொல்கிறது இல்லை.
അങ്ങനെ നോക്കിയപ്പോ എന്നെ നോക്കി ടക്കെന്ന് എണിച്ച് വാങ്ങരുത്.
ஏன்னா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கிறனால அவங்க பையன்தான் உள்ள பூஜை பண்ணிகிட்ருக்காரு.
ആ കയ്യിൽ ഫോണുള്ളത് കൊണ്ട് ഒരു അച്ഛനെ വിളിച്ചു.
அவங்களுக்கு பதிலாக இவங்க தான் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க.
അത് അച്ഛൻ വീട്ടിനുള്ളിൽ കിടക്കണം. വേഗം വന്നു, അതും കണ്ടു.
ஸோ இதனால் இப்போ பையன்தான் பண்ணிகிட்ருக்காரு.
ആ ഈ വലിയൊരു സാധനം പറഞ്ഞു. ഞങ്ങൾ ഒന്നും ചെയ്യില്ല, പേടിച്ചിട്ട് ഓടുകയാണ് ചെയ്തത്.
அதனால் குறி சொல்கிறது இல்லைன்னு சொன்னாங்க.
പാത്രത്തിൽ വിട്ടിട്ട് പുറത്തേക്ക് ഓടി അമ്പലത്തേക്ക്. തൊട്ടടുത്ത് മുനീശ്വരൻ്റെ അമ്പലമുണ്ട്, അതിൻ്റെ അടുത്ത് തന്നെ അവിടേക്ക് ഓടി. പിന്നെ രാത്രി ഇവരവിടെ പോയി നമ്മളോട് കിടന്നു രാത്രി. പിന്നെ കണ്ടിട്ടില്ല അത് ഏത് വഴിക്ക് പോയിന്നോട് അറിയില്ല.
எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நம்ம இப்படி கோயிலுக்கு வந்திருக்கோம், எங்கேருந்து எப்படி என்ன வரும்னு தெரியலையே, அதை நினச்சி வேறு ரொம்ப பயமாக இருந்துச்சு.
നമുക്ക് പുറത്ത് പോയാൽ സമാധാനം ഉണ്ടാവില്ലല്ലോ. വരാനേ അതായിരിക്കും അല്ലേ? നിങ്ങൾ വേണ്ടാന്ന് വെച്ചാൽ അവര് വിടണ്ടേ?
அவங்க சொல்லியிருக்காங்க, பௌர்ணமிக்கு நல்ல நாளுக்கே வருமாமா.
അങ്ങനെ എല്ലാരും പറഞ്ഞു തറവാട്ടിൽ ഇതായിരിക്കും
அவங்க வீட்டை சுற்றி வரும், கோயிலுக்கு உள்ளே வரும், மேலே அப்படி சுற்றிட்டே தான் இருக்குமாமா.
വീട്ടുകാരും പോയിട്ട് ഒരുപാട് ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും തരും. അത് നമ്മൾ ഈ ജന്മം ചെയ്ത് അനുഭവിച്ച് തീർക്കാനുള്ളത് തീർക്കുക തന്നെ വേണം.
நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துருக்கேன். அவங்க வீட்டில் எல்லாம் அப்படி கம்பு ஏதாவது குறுக்க வச்சுருந்தா அது மேலே சுற்றி படுத்துக்கிட்டு இருக்குமாமா.
അവര് ദൈവത്തിന് കഴിയില്ലാത്തപ്പോ ഒന്നുമില്ല. നമ്മൾ കേട്ടിട്ടുള്ള പക്ഷെ അവരുടെ തുണയും നമുക്ക് ഇനിയുള്ളവർക്കെങ്കിലും കാണണ്ടേ?
அவங்க ஏதோ கேஷுவலாக சொல்கிறாங்க, ஃப்ரெண்டை பற்றி சொல்கிற மாதிரி.
അങ്ങനെ എല്ലാരും പറഞ്ഞപ്പോഴാണ് ഇതുവരെ അമ്പലത്തിൽ കയറിയിട്ടില്ല. എന്താണ് ഇപ്പൊ ആദ്യമായിട്ട് കയറിയത്. അതുവരെ 3 കൊല്ലമായി, 3 കൊല്ലം കഴിഞ്ഞു.
கோயிலுக்குள்ளே அவர் பையன் பூஜை பண்ணிகிட்ருக்கிறாரு.
വീട്ടിലും കൂടി അങ്ങനെ ചെയ്യില്ല.
அதை முடிச்சதும் கூப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க.
ആന വളർത്തുന്ന കൊല്ലാൻ എവിടേക്കും പോയില്ല.
ஸோ நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
അത് കാരണം കൊണ്ട് പിന്നെ ശരി വീട്ടുകാർ പോയിട്ട് വരാമെന്ന് കണ്ടപ്പോഴേ ഒരു ബേജാറ്.
எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இப்போ தம்பி இறந்து 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. அவன் இறந்ததுலேருந்து எங்கள் அம்மா எந்த கோயிலுக்கும் போனதில்லை, சாமி கும்பிட்டதில்லை, வீட்டில் கூட விளக்கு வைக்க மாட்டாங்க.
കേറിക്കോളൂ, ചിമ്പിട് പോ.
ஸோ இப்போ இந்த மாதிரி ஆனதுலேருந்து அம்மாவுக்கு கொஞ்சம் இதாயிருச்சு, பயமாயிருச்சு.
കേറിയിട്ട് പാല് നല്ലോണം നിങ്ങൾ ഇതൊക്കെ കയ്യിലുള്ള ഭാരങ്ങളൊക്കെ മാറ്റുക.
சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் வந்துட்டாங்க, பரிகாரமாக இருக்கட்டும் அப்படின்றக்காக.
എന്നിട്ട് പാല് മാത്രം എടുത്ത് നിങ്ങൾ ശരിക്കും എല്ലാം നിങ്ങളുടെ മനസ്സിലുള്ളത് പ്രാർത്ഥിച്ചിട്ട് ആ പാൽ അമ്മന്റെ പാത്രത്തിൽ ഒഴിച്ചു കൊടുക്കുക.
அது வந்து அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நம்ம விட்டாலும் சாமி விடாதில்ல, நம்ம வேண்டான்னு இருந்தாலும் சாமி இருக்காது, நீங்கள் அப்படி பண்ணி தான் ஆகணும், விளக்கு வைக்கணும், சாமி கும்பிடணும் அப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்க.
അത് കുട്ടി കുടിച്ചോളും. അമ്മന്റെ വലിയ പാത്രം ഇല്ല മോനെ, അത് എടുത്തിട്ട് അവിടെ വെച്ച്.
சரி வாங்க உள்ளே போக சொல்கிறாங்க. நான் எவ்வளோ காட்ட முடியறதா காட்டுறேன்.
അത് ചെയ്തില്ലേ? മൂന്ന് പാല്
உள்ளே போக முடியாது, பாம்பு புத்துக்கிட்ட போக முடியாதாம்மா. ஸோ அதனால் வெளியே நின்று காட்ட முடியறத காட்டுறேன்.
பாருங்கள், அங்கே ரவுண்டாக கட்டியிருக்காங்கல்ல, அதுதான் பாம்பு புத்து. அந்த சைட்லேயே அம்மன் சிலை வச்சுருக்காங்க, நாகம்மா சிலை வச்சுருக்காங்க. நல்லா பூஜை பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ஐயப்பன் சாமியோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க முன்னாடியேவும். இவ்வளோதான், ரெண்டு ஒரு சின்ன ஹால் மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இதுவே இப்போ தான் கட்டியிருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் புத்து மட்டும்தான் இருந்துச்சு. அதான் ஒரு ஒருத்தருங்க வர்றவங்க அன்பளிப்பாக கொடுக்குறது தான் இந்த மாதிரி ஷெட்டெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு வகையில் சுற்றி கட்டினது ஒரு வகையான கிஃப்ட்டு ஒரு ஆள் கொடுத்தது அப்படின்னாங்க. மேல் கூரை போட்டது ஒரு ஆள். அப்படி பண்ணி பண்ணி தான் ஒரு கோவிலாக உருவாகி இப்போ நிற்கிது. பாருங்கள், பாம்பு புத்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். பெருசாக இல்லை, ஆனால் இருக்குது, சுற்றி அவ்வளோ பெருசாக இருக்குது கீழே மட்டும். இங்கே பாருங்கள், நாங்கள் பால் மட்டும் தான் கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பசும்பால் மட்டும் ஒரு 1/2 லிட்ரு தான் வாங்கிட்டு போயிருந்தோம். மஞ்சள் பொடி போடுவாங்க. ஆனால் மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா பேக்கெட் யூஸ் பண்ண மாட்டாங்களா, அதாவது கடையில் வாங்குறதை யூஸ் பண்ண மாட்டாங்களாமா. அவங்களே சொந்தமாக பொடி பொடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் பேக்கெட் வாங்க வேண்டாம் சொல்லிட்டாங்க. பால் மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. அவங்க பிரசாதமாக பார்த்திங்கன்னா பாலும் அந்த அம்மனுக்கு நாகம்மாக்கு பூஜை பண்ண பால் இருக்குல்ல, அந்த பாலில் இந்த மஞ்சளை கலக்கி சந்தனம் அளவுக்கு கலக்கி அதுதான் பிரசாதமாக தர்றாங்க.
വിഷ്ണുവിനെ മാത്രം ചെയ്താൽ മതിയോ? വിഷ്ണുവിനെ മാത്രം ചെയ്താൽ മതിയോ?
பாருங்கள், பூஜை பண்ண போகிறாரு. நம்ம பால் கொடுக்க போகிறோம்ல, ஸோ அதனால் அம்மனுக்கு அபிஷேக பால் ஊற்றுற பாத்திரம் இருக்காமா தனியாக, நாகம்மாக்குன்னு தனியாக வச்சுருக்காங்களாம்மா. அதில் தான் நம்ம ஊற்றி கொடுக்கணும். அதில் வாங்கி அவங்க புத்தில் ஊற்றுவாங்க. இதை பார்த்தீங்க, அவங்க குழந்தைகள் குளிப்பாட்டுறது மாதிரி சொல்கிறாங்க. இது பாலாபிஷேகம் ஒரு ஒரு வாரம் பண்ணுவாங்கல்ல, அப்போ அதான் காலையில் பாம்பு குளிப்பாட்டுறதாம்மா நாகம்மாவை. அதனால தான் இந்த பால் அபிஷேகம் காலையில் காலையில் பண்ணுறதாம்மா. பூஜை பண்ணிகிட்ருக்காரு.
ஓம் ஸ்ரீ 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 ஐம் மானசா தேவி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ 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 ஐம் மானசா தேவி ஸ்வாஹா.
അമ്മാ, നീ ഒരു അതല്ലേ പുറ്റിന് ഒഴിക്കാനല്ലേ?
ആ, അത് അതിൽ സമർപ്പിച്ചതാണ്.
പുറ്റിന് ഒഴിക്കാനല്ലേ?
പാത്രത്തിൽ ഒഴിക്കുക.
ഇതിലെടുക്കാം.
അല്ല, എത്ര എത്ര പാലുണ്ട് ചേച്ചി?
6 ലിറ്റർ ഉണ്ട്.
6 ലിറ്റർ. ഇത് ഫുള്ളാവില്ലേ? ആ മറ്റേ പാലെടുക്കും. അത് ഇതിലൊഴിക്കും. അത് ഇതിലൊഴുക്കി.
ம்.
ആ, സാരമില്ല, ഇതിലൊഴിക്കും. എന്നിട്ട് ആ പാത്രം
பாருங்கள், அந்த பாத்திரத்தை வச்சுருக்காங்க. அதில் நம்ம மனசார நல்லா வேண்டிக்கிட்டு எந்த குறை நிறை இருந்தாலும் பூர்த்தி செய்யணும்னு வேண்டிக்கிட்டு மனசார ஊற்ற சொன்னாங்க அம்மாவை.
ചേച്ചി.
பாருங்கள், அம்மா ஊற்றிட்டாங்க. இனி இந்த பால் தான் பூஜை பண்ணி புற்றுல ஊற்றுவாங்க. அம்மா பெல் அடிச்சிட்ருக்காங்க. பூஜை நடக்குது இல்லையா? அம்மா பார்த்தீங்களா? பாருங்கள், பாம்பு புற்றுல ஊற்றுறாரு. இங்கிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம பால் ஊற்றிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறாங்க அந்த பக்கம் எல்லா இடத்துலையும். அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. ஸோ அதில் பூஜை பண்ணவங்க மட்டும்தான் இருக்காங்க. வேறு யாரும் உள்ளே அலோடு இல்லை.
இங்கே தீபாராதனை காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாருங்கள்.
வேலை போச்சு. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ம். இல்லை.
ஓம் நம சிவாய.
சாமி கும்பிடு. சாமி.
அங்கே தீபாராதனை முடிஞ்சிருச்சு. இங்கே ஐயப்ப சாமிக்கு தீபாராதனை காட்டிகிட்ருக்காங்க.
ஓம் நம சிவாய கோப்ரே. ஓம் நம சிவாய கோப்ரே.
வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகும், மன்னிச்சுக்கோங்க. வீடியோ அலோடான்னு தெரியல, அதனால தெரியாமல் அப்படியே வீடியோ எடுத்த கேமரா ஃபோன் திருப்பி வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன்.
நம சிவாய கோப்ரே. ஓம்
கிளியராக தெரியுதா உங்களுக்கு சாமி ஃபோட்டோ?
நம சிவாய கோப்ரே. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ வேதஞானந்தனேயப்ப சுவாமியே சரணமையப்பா.
அதையும் நாங்கள் தீபாரணை கொண்டு வந்தாங்க. ஸோ நாங்கள் தொட்டு கும்பிட்டோம். பாப்பாவுக்கும் வச்சுட்டு அம்மாவும் தொட்டு கும்பிட்டாங்க. அவ்வளோதான் நினைக்கிறேன்.
മൂന്നും വാഴ ഇലയിലാക്കി തന്നാൽ മതിയോ? ഒരു വാഴയിലാക്കി തന്നാൽ മതി പ്രസാദം.
பிரசாதம் இலையில கொடுத்தா போதுமான்னு கேட்டாங்க. வேறவங்க பாத்திரம் ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கல்ல, மூடியோ தட்டு இந்த மாதிரி ஏதாச்சும், அதான் கேட்டிருந்தாங்க. சரி பரவாயில்ல இலையிலே கொடுங்கன்னு சொல்லிட்டோம்.
எடுக்கூடாது, எடுக்கூடாது.
பாருங்கள், ஃபுல்லாக காட்டுறேன். தெரியுதா உங்களுக்கு? இதுதான் அந்த நாகம்மன் சிலை.
வாயில வைக்கக்கூடாது.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அழகை விட கொஞ்சம் பயமாகவும் இருக்குது எனக்கு. ஆனால் ஒன்றுங்க, இதில் என்ன ஸ்பெஷல்னா இவங்க முட்டை கொடுக்க மாட்டாங்களாமா. ஒரு இது நாகம்மாலே இது ஒரு தனிப்பட்ட ஒரு இது
போதும் போதும்.
പിന്നെ പൂജാ റൂമിന്റെ സൈഡിൽ വെച്ചാൽ മതി.
பேர் சொன்னாங்க, புரியல எனக்கு.
കളയാണെങ്കിൽ തുളസീൻ്റെ താഴെ വെച്ചാൽ മതി.
இவங்க முட்டை கொடுக்க மாட்டாங்க, பால் மட்டும்தானாம்மா.
இன்னொரு കിട്ടും.
பிரசாதம் கொடுத்துட்டாங்க. இப்போ அம்மா எனக்கு ஒன்று கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
இன்னொரு.
ஏன்னா வேறு வேறு வீட்டில் தானே இருக்கோம். ஸோ அதனால் எனக்கும் பிரசாதம் கொடுத்தாங்க. பார்த்தீங்களா? ஸோ அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.